Hi guys, welcome to our channel. நான் உங்கள் ராக்ஷமுத்து. அதாவது உலகத்திலேயே புண்ணிய தேசம் அப்படின்னு சொல்லப்படுறது பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா தான். அதில் ஏகப்பட்ட புண்ணிய ஸ்தலங்கள் இருக்குது, புண்ணிய theerthangal இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு ரொம்ப ஃபேமஸான மூணு நான் சொல்ல போகிறேன். எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று காசி, இன்னொன்று rameswaram, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாபநாசம். அதில் ரெண்டாவது சொன்ன பேருக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா அது இந்த இடத்த கடலை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கடல் அலெல்லாம் ரொம்ப லோவாகவே இருக்கும். இது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம rameswaram தான். ராமேஸ்வரத்திலே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா மொதல் இடத்த பிடிச்சிருக்குது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு சிவன் கோவில் தான். அந்த சிவனோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமசுவாமி. அந்த கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலை பற்றின வரலாறுகளும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். அது போக கோயில் கோபுரம், மக்கள் எல்லாத்தையும் ஒரு கிளிப்ஸிங் காட்டுறேன். அது போக இந்த கடலையும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா கோயில் முன்வாசலில் பொது தரிசனம் வழி தான். இங்கே பொது தரிசனமும் இருக்குது, ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்றதும் இருக்குது, சிறப்பு தரிசனம். கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால நார்த் இந்தியன்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நம்ம தமிழ் பீப்புளும் இருக்காங்க. ஆனால் அதிகமாக பார்க்குற தமிழ் பீப்புளை விட நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க கோயிலை சுற்றிலும். கடற்கரையில் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா புண்ணிய தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சிவனை வழிபடுறதுக்கு எல்லோரும் கியூவில் நின்று சாமி கும்பிட்றத நின்றுட்டு இருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவனோட பேர் என்ன அப்படின்னா ராமநாத சுவாமி. இந்த சாமிக்கு ஏன் இப்படி பேர் வந்தது அப்படின்ற விஷயத்த நான் முதல்ல சொல்கிறேன். பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மைக் ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வரலாறு சொல்கிறேன், என்னென்னு கேட்டு நோட் பண்ணிக்கோங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இதை வந்து ராமநாதர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு ராமநாதர் அப்படின்ற பேர் வர காரணம் என்ன அப்படின்னா, ravanan வந்து தீவிரமான ஒரு சிவன் பக்தர். ஆனால் ராமர் ராவணனை கொன்னுடுறாரு. இந்த பாவத்தை நம்ம எப்படி போக்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு ராமேஸ்வரத்துக்கு வந்து rameswaram கடலில் குளிச்சுட்டு இங்கே வந்து சிவனை வழிபட்டதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோவிலுக்கு ராமநாதர் அப்படின்ற ஒரு பெயர் வைக்கப்பட்டதாக நம்பப்படுது. அதாவது இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக பெருமாள் கோவில்களில் தான் புண்ணிய தீர்த்தம், அதாவது தீர்த்தம் கொடுப்பாங்க. எந்த ஒரு சிவஸ்தலத்துலேயுமே தீர்த்தம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாதர் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 22 புண்ணிய theerthangal இருக்குது. அதில் ஒன்று அக்னி தீர்த்தம். அக்னி தீர்த்தம் அப்படின்னா என்னன்றதை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ராமாயணத்தை seethai வந்து நான் தூய்மையானவள் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக தீயில இறங்குவாங்க. அப்படி ஒரு காரியத்துக்கு நம்ம ஆளாயிட்டோமே அப்படின்றதுக்காக அக்னி தேவர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்துக்கு வந்து கடலில் குளிச்சுட்டு சிவனை வழிபட்டதாக சொல்லப்படுது. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தத்துக்கு அக்னி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா வணக்கம். அதாவது நம்ம ராமேஸ்வரத்தோட கோயிலோட வரலாறு என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதை மக்களுக்காக சொல்லுங்கள்.
ராமர் சீதாதேவி பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்காண்டி அந்த லிங்கத்தை பூஜை பண்ணார். அந்த பூஜை பண்ணார் ravanan சம்ஹாரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீதாதேவி வந்து அனுமார் போய் 2 லிங்கம் காசிலேருந்து எடுத்துன்னு வந்ததுனால அது காசி விஸ்வநாதர் ஒன்று, ஆத்மலிங்கம் ஒன்று இருக்குது. அது மெயின் வந்து ராமநாத சுவாமி ராமர் சீதாதேவி பிரம்மஹத்தி தோஷ நிவர்த்திக்காண்டி அந்த லிங்கத்தை பூஜை பண்ணது. மணலால் பிடிச்ச லிங்கமாக ஆனது, அது லிங்கமாக ஆயிடுச்சு. அதை பிடிச்சி இழுத்து பார்த்தார் அனுமார், அது முடியல அவர்னால். அவர் வந்து கேட்டார், இந்த மாதிரி என்ன பண்ணுறதுன்னு. சீதாதேவிகிட்டையும் ராமர்கிட்டையும் எல்லார்ட்டையும் கேட்கும்போது, எனக்கு பக்கத்தில் வச்சு பூஜை பண்ணி நான் உனக்கு அப்புறம் நான் அந்த பூஜையை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த இதுனாலேயே இந்த பரம்பரை பரம்பரையாக நடந்து வந்ததுனால அந்த பூஜை வந்து அவர் பக்கத்தில் காசி விஸ்வநாதர்னு சொல்லி பேர். அந்த காசி விஸ்வநாதருக்கு அப்புறம் தான் அபிஷேகம் எல்லாமே. அதுக்கு ராமநாத சுவாமிக்கு 2வது அபிஷேகம். அதுக்கப்புறம் ஸ்படிகலிங்கம்னு சொல்லிட்டு இருக்குன்னு இவர் சிங்கிய சுவாமிகள் கொடுத்த ஸ்படிகலிங்கத்துக்கு வந்து காலையில் 5 to 6 மணி மட்டுக்கும் அபிஷேகம். அபிஷேகம் முடிஞ்சோடனே இந்த அபிஷேகம் விஸ்வநாதருக்கு முடிஞ்சோடனே ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இதுதான் நடந்துன்னு வருது, காலங்காலமாக நடந்துன்னு வருது. இது வந்து இங்கே வந்து தனுஷ்கோடின்னு சொல்லிட்டு இருக்குது. தனுஷ்கோடிக்கு முன்னாடி அங்கே பரிகாரங்கள்லாம் பண்ணுறது, அந்த சிவலிங்க பூஜை, அந்த ராமர் வில்லு பண்ண பூஜைகள்லாம் அங்கே தனுஷ்கோடியில் நடக்கும். ரெண்டாவது வர்ற வழியில் கோதண்டராம சுவாமி கோவில் இருக்குது. அது வந்து ராமர் வந்து விபீஷணருக்கு வந்து பட்டாபிஷேகம் கட்டுற இடம் அந்த இடம், அந்த கோதண்டராம சுவாமி கோயில். அடுத்தது எப்படின்னா இங்கே ராமர் பாதம்னு சொல்லி இருக்குது, கந்தமான பர்வதம். அவங்க வந்து அயோத்தியிலேருந்து பார்த்தனால, ராமர் வந்து அயோத்தியிலேருந்து பார்த்தனால அந்த ராமர் வந்து பாதமாக அங்கே ராமர் பாதம்னு சொல்லி இந்த விதிமுறையில் வந்துட்டுருக்கு. அதுதான் மெயின் இது. மூணாவது எப்படின்னா அக்னி தீர்த்தம்னு சொல்லிட்டு இருக்குன்னா, அக்னி தீர்த்தத்தில் இந்த பிதிர்கர்மாக்கள் பண்ணுறது வீட்டில் பூஜைகள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே சமுத்திரத்தை கரையில் வந்து பிண்டங்க கரைப்பாங்க. அதுக்கப்புறம் சமுத்திரத்தில் வந்து சுவாமிகள்லாம் வந்து தீர்த்தம் ஆடும். இந்த அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசைக்கெல்லாம் வரும். வந்துட்டு இங்கே வந்து அவரோட மண்டபத்தில் இருந்துட்டு அதுக்கு இங்கே சாயந்தரம் தீபாரணைகள்லாம் 6 மணிக்கு நடக்கும். 6 மணிக்கு நடந்து அதுக்கப்புறம் சுவாமி இங்கேருந்து அது மட்டுக்கும் அக்னி தீர்த்தத்தில் தீர்த்தம் கொடுக்குறதுன்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி குருக்கள் வந்து அவர் ராமநாத சுவாமி குளிக்க முடியாதுன்னு சொல்லி தான் குருக்கள் வந்து சிங்கேர சுவாமி இது பூஜை சிங்கேர சுவாமிகள்கிட்ட தீட்சை வாங்கினனால அவர் குருக்கள் ஆகிட்டார். அந்த குருக்கள் தான் வந்து சுவாமிக்கு பதிலாக அவர் குருக்கள் குளிப்பார். குளிச்சுட்டு அங்கே சங்கல்பம் பண்ணிவிட்டு அங்கே வாத்தியார்லாம் கோவில் வாத்தியார் வந்து சங்கல்பம் பண்ணி எல்லாம் பண்ணுவார். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமி அங்கே 6 மணி 7 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் 5:30 மணிக்கு தீபாவளி ஆகும். தீபாவளி முடிஞ்சு 7 மணிக்கு அப்படியே வீதி உலா போகும். வீதி உலா போய் அதுக்கப்புறம் அவரோட இடத்துக்கு போயிடுவார். இங்கே ஆடி அமாவாசை, தை அமாவாசையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே பக்தர்கள்லாம் வந்து ஆடி அமாவாசைக்கு 2 லட்சம் பேர் வருவாங்க குறைஞ்சபட்சம். அதே மாதிரி அமாவாசைகள்லாம் ரொம்ப இங்கே பிதிர்கர்மாக்கள் பண்ணுறது வந்து ரொம்ப ராமேஸ்வரத்தில் வந்து காசிக்கு அடுத்த ரேஜ் இதுதான் rameswaram. அதனால் இங்கே பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
நன்றியா. தெரியாத பல விஷயங்களை சொல்லியிருந்தது ரொம்ப நன்றி.
Thank you.
நம்ம rameswaram ராமநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு எனக்கு தெரிஞ்ச வரலாறுன்னு சொன்னால், அது போக அங்கே இருக்கக்கூடிய சுவாமிகள்ட்டையும் வரலாறு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம டீமோட ஜாயின் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் இன்றைக்கி மதியம் லஞ்ச் ரெடி பண்ணிட்டாங்க. என்னென்ன லஞ்ச் ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு லைவ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம டீம் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு எப்படி இருக்காங்க அவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் அனு. நான் திருநெல்வேலி டவுன்லேருந்து வந்துட்டுருக்கேன். வெங்கடேஸ்வரா ட்ராவல்ஸில் தான் நான் எப்போவுமே டூர் வர்றது உண்டு. ரொம்ப க்ளோஸாக, ரொம்ப ஃபேமிலியாக, நம்ம அண்ணன், அம்மா, அப்பா அப்படி அந்த அளவு அவ்வளோ ஒரு நல்ல தங்கமான மனுஷன்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பாக
அவங்க மிஸ்ஸஸும் அப்படி தான். எங்களுக்கு லேடிஸ்க்கு அவங்க எங்கேனாலும் கூட வர்றது, டாய்லெட்லேருந்து எல்லாம் கூட வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே. அதுமாரி சாப்பாடும் அதேமாரி சூப்பராக பண்ணி தருவாங்க. நாங்கள் ஹோட்டல்ஸ்லாம் போய் அலைய வேண்டிய தேவையே கிடையாது. அவ்வளோ ஹைஜீனிக்காக ஃபுட்டும் அவ்வளோ இதாக இருக்கும். அதுமாரி எதுனாலுமே அக்கா வாங்கிக்கோங்க, அண்ணா வாங்கிக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, நிறைய இருக்குது, நல்லா சாப்பிடுங்க.
ஒரு ஃபேமிலி மெம்பரை நம்ம கைட்லைன் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ ஒரு க்ளோஸாக அப்படி ஒரு இது. நான் ரொம்ப வருஷமாக வெங்கடேஸ்வரா ட்ராவல்ஸில் தான் வந்துட்டுருக்கேன். ரொம்ப சூப்பர் ட்ராவல்ஸ்னு சொல்லுவேன் நான்.
ஓகே, இப்போ சாப்பிட்ருக்க சாப்பாடு எப்படி இருக்குது?
இப்போ இவங்களும் சூப்பராக இருக்குது. அவங்க சாப்பாடை கேட்கவே வேண்டியதில்லை, எப்போவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இவங்க தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோ பண்ணி விட்ருக்கேன், இவங்களையும் சேர்த்து கூப்பிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும், வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஓ அப்படியா மேடம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் முத்துலட்சுமி.
நீங்கள்
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆனால் நல்லா இவங்க சொல்கிறது அவ்வளோ உண்மை தான். அவங்க நல்லா கவனிக்கிறாங்க. நல்ல ஃபுட்டுலாம் எல்லாமே நல்ல ஒரு இதாட்டு இருக்குது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரீங்க, இவங்க ஒவ்வொரு கோயிலாம் கூட்டி போய் காமிச்சிருக்காங்க. அது அவங்களோட அந்த அப்ரோச் பண்ணுறது, ஒவ்வொரு கைட் பண்ணுறதால எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
இல்லை, எல்லாமே நல்ல ஒரு இது இருக்குது. நல்லா பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு.
இப்போ சாப்பாடு எப்படி இருந்தது?
வந்ததே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்லாம்னு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி மதியம்?
இன்றைக்கி மதியம் வந்துன்னா நமக்கு சாப்பாடு தான். ஒயிட் ரைஸ், அவியல், பச்சடி, சாம்பார், ரசம், மோர் அனைத்தும் நம்ம கொடுக்குறோம்.
அதாவது என்ன இப்போ வந்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆன்மீக சுற்றுலா போகிறோம், பொழுதுபோக்கு சுற்றுலா போகிறோம். இது எல்லாத்துக்குமே இந்த ஃபுட் அக்காமடேஷன் உண்டா, இல்லை ஆன்மீக சுற்றுலா மட்டும் தான் உண்டா?
ஆமாம், எந்த டூர்னாலுமே நம்ம உணவோடு தான் அதை செய்கிறது.
அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்படி தான் பண்ணுறோம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நீங்களும் டூரை புக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ட்ரிப்பு நம்ம மூணார் போகிறோம்.
ம்.